வெற்றி நமதே மக்கள் சக்தி உண்மையில் தமிழர் கட்சி தான் ஒருங்கிணைத்து போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை நகர்த்த வேண்டிய ஒரு கட்சி ஆனால் அது இன்று ஒரு துரதிருஷ்டவசமாக ஒரு விக்கெட்டில் திக்கி இருக்கின்றது இன்று இந்த கட்சியானது அலிபாவின் கையிலும் அவர்களுடன் சேர்ந்த பத்தொன்பது திருடர்களின் கையிலும் மாட்டியிருக்கின்றது இந்த அலிபாபாவையும் பத்தொன்பது திருடர்களையும் இந்த கட்சியில் இருந்து அல்லது பத்தொன்பது திருடர்களும் மனம் மாறவர் மனம் மாறி தமிழர் தமிழர் கட்சியின் பொறுப்பில் இருக்கும் அலிபாவாக இந்த இடங்களில் இருந்து விலகவர் அப்படியாக இருந்தால் மட்டும்தான் இன்றைய இந்த அடுத்த நகர்வை பற்றிய சிந்தனையில் நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கோம் இந்த வழக்கு போட்டது என்றது விடியம் இருக்கு அது அது எய்த அம்பு யார் என்றது யாருக்கும் தெரியும் ஆனால் அந்த அம்பை தெரியும் ஆனால் அந்த எய்தவன் யார் அந்த சுற்று மாற்று எய்த யார் என்பதை கட்டாயம் இந்த தேர்தலுக்கு முதல் மக்கள் அடையாளம் காண வேண்டும் இன்று எங்கள் தமிழினம் பாரிய அகிம்சை ஆயுத போராட்டங்களின் பின் ஒரு யாரும் பொறுப்பெடுக்க முடியாத ஒரு இடைநிலையில் விடப்பட்ட இனமாக இருக்கின்றது உண்மையில் தமிழரசு கட்சி தான் சகல கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஈழ விடுதலை போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை நகர்த்த வேண்டிய ஒரு கட்சி ஆனால் அது இன்று ஒரு துரதஷ்டவசமாக ஒரு விக்கெட்டில் சிக்கி இருக்கின்றது இன்று இந்த கட்சி கட்சியின் பொதுக்குழு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு இயங்க முடியாத நிலையில் முடக்கப்பட்டிருக்கின்றது இன்று இந்த கட்சியானது அலிபாபாவின் கையிலும் அவருடன் சேர்ந்த பத்தொன்பது திருடர்களின் கையிலும் மாட்டியிருக்கின்றது இந்த அலிபாபாவையும் பத்தொன்பது திருடர்களையும் இந்த கட்சியில் இருந்து அல்லது பத்தொன்பது திருடர்களும் மனம் மாற வேண்டும் மனம் மாறி தமிழர் தமிழரசு கட்சியின் பொறுப்பில் இருக்கும் அலிபாபாக்கள் இந்த இடங்களில் இருந்து விலக வேண்டும் அப்படியாக இருந்தால் மட்டும்தான் இன்றைய இந்த அடுத்த நகர்வை பற்றிய சிந்தனையில் நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும் இந்த வழக்கு போட்டது என்றது விடியம் இருக்கு அது அது எய்த அம்பு யார் என்றது எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அந்த அம்பை தெரியும் ஆனால் அந்த எய்தவன் யார் அந்த சுற்று மாத்து எய்த சுற்று மாத்து யார் என்பதை கட்டாயம் இந்த தேர்தலுக்கு முதல் மக்கள் அடையாளம் காண வேண்டும் என்னென்னு சொன்னால் தற்காலிக தமிழர் கட்சி தான் வெல்ல வேண்டும் என்பதே உண்மை ஆனால் தமிழரசு கட்சி வென்று இதையும் சாதிக்க போவதில்லை இன்றைய நிலைமையில் தற்கா தமிழரசு கட்சி வெற்றி கொள்ளும் தற்காலிக வெற்றிகள் தமிழரசு கட்சியின் நிரந்தர அழிவில் கொண்டு போய் அதை நிறுத்தும் இதுதான் உண்மை நிலைப்பாடு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது புதிய சூழ்ச்சிகள் தமிழரசு கட்சியில் என்று ஆயுதப்படுத்தப்பட்டிருக்கின்றது அரங்கேற்ற காத்திருக்கின்றது எமது கட்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் முன்னூற்றி இருபத்தாறு பேர் நான் இறுதியாக நடந்த கூட்டத்தில் முன்னூற்றி இருபத்தாறு பேர் இருக்கிறார்கள் நினைக்கிறேன் அவர்கள் எப்படி என்று சொல்லி சொன்னால் உள்ள ஐம்பத்தி ஏழு பிரதேச பிரதேச சபைகளுக்குள்ள அல்லது பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட ஐம்பத்தேழு பொதுக்கு பிரதேச குழுக்கள் அதை நாங்கள் சொல்லுவது தொகுதிக்குழு என்று எனவே தமிழரசு கட்சியின் ஐம்பத்தேழு தொகுதி குழுவில் இருந்து இருநூற்றி எண்பத்தி ஐந்து பேரும் மத்திய குழுவில் நாற்பத்தொரு பேருமாக மொத்தமாக முன்னூற்றி இருபத்தாறு பேர் இருக்கிறார்கள் ஆனால் நான் நினைக்கிறேன் அண்மையில் ஸ்ரீதரன் கூட ஒரு அறிக்கையில் விடுத்திருந்தார் இந்த முன்னூற்றி இருபத்தாறு பேருடன் சேர்ந்து மீண்டும் ஒரு தெரிவை செய்து தமிழரசு கட்சியை முன்னகர்த்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் ஆனால் இப்பொழுது இருக்கும் இந்த சுற்று மாட்டு தியரி என்னவென்றால் நூற்றி அறுபத்தோரு பேர் தான் பொதுக்குழுவில் இருக்கலாம் நூற்றி அறுபத்தோரு பேர் அப்படி என்று சொல்லி சொன்னால் நூற்றி அறுபத்தஞ்சு பேர் பொதுக்குழுவில் இருந்து வெளியேற்றப்பட இருக்கின்றார்கள் இதை கூட தமிழஸ்து கட்சியில் இருக்கும் ஒவ்வொருத்தரும் தெரியாமல் கண்மூடி மௌனிகளாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கே தெரியாது தாங்கள் வெளியேற்றப்பட போகிறார்கள் என்று முல்லைத்தீவில் உண்மையில் இருபத்தைந்து பேர் பொதுக்குழுவில் இருக்கிறார்கள் வவுனியாவில் இருபது பேர் வரை இருக்கிறார்கள் மன்னாரில் இருபத்தைந்து பேர் மொத்தம் கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேல் பொதுக்குழுவில் எங்களது வன்னி பிரதேசத்தில் இருக்கிறார்கள் இவர்களின் தியரிப்படி முல்லைத்தீவுக்கு ஐந்து பேர் மன்னாருக்கு ஐந்து பேர் வவுனியாவுக்கு ஐந்து பேராக பதினைந்து பேர் மட்டும்தான் வரலாம் பொதுக்குழுவுக்கு என்ப என்ற ஒரு புது தியரி ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் தங்களது சுயநலத்துக்காக இதை கேள்வி கேட்க யாருக்காக தகுதி இருந்தால் கேள்வி கேட்க நீ இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும் மேடையில் கேட்கப்பட வேண்டிய கேளிகள் நீங்கள் எங்களது இந்த பொதுக்குழுவில் இருக்கும் முன்னூற்றி இருபத்தாறு பேருடன் இந்த கட்சியை ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்களா அல்லது உங்களது எண்ணங்களின் படி நூற்றி அறுபத்தோரு பேர் தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா என்ற கேளியை கட்டாயம் பொதுமக்கள் மட்டுமல்ல ஒவ்வொரு தமிழரசு கட்சிக்காரனுக்கும் இதுக்கான உரிமை உண்டு கேட்க வேண்டும் இப்ப இப்படி பார்த்தால் யா வன்னி மாவட்டத்தில் ஏழு பாராளுமன்ற உறுப்பினர் நேரடியா அதே போல இன்று யாழ்ப்பாணத்தில் ஆறு ஒன்று குறைய இப்போ தான் பாராளுமன்ற உறுப்பினர் நம்பர் கூட இலக்கங்கள் கூட கூட இருக்குங்கள் ஆனால் எங்களுக்கு பதினைந்து பேரை தந்துவிட்டு எங்களோட வன்னி மாவட்டத்தில் பதினைஞ்சு பேரை தந்துட்டு அப்போ பதினஞ்சு பேர் போனால் மிச்சம் எழுபது பேரில் பதினஞ்சு பேர் போனால் ஐம்பத்தஞ்சு பேர் அம்போ இனிமேல் பொதுக்குழுவில் உள்ள வன்னி மாவட்டத்தில் உள்ள எழுபது பேர் ஐம்பத்தஞ்சு பேருக்கு அம்போ ஆ கிணாச்சி மாவட்டத்தில் இருபது பேர் வரவன் அதில் அஞ்சு பேர் எடுத்தால் பதினஞ்சு பேர் அம்போ யாழ் மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கவன் ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கிறார்கள் அப்படி என்ன சொல்லி சொன்னால் நாங்கள் அதிகப்படியான கனத்தக உள்ள வன்னி மாவட்டத்தில் பதினைஞ்சு பேர் பொதுக்குழுவில் இருந்து கொண்டு ஐம்பத்தஞ்சு பேர் யாழ்ப்பாணத்தில் இருந்து பெறப்போயினோம் ஏன்னு சொன்னால் அப்போத்தான் சுத்து மாத்து கூடுதல் ஆச்சு இதில் எங்கட வன்னி மக்களை வச்சுக்கொண்டு இந்த சுற்று மாத்துகள் வராதுன்றது அவங்களுக்கு நல்லபடியாக தெரியும் இந்த இந்த வளர்ச்சி வன்னியில் வந்த வளர்ச்சிக்கான முக்கியமான காரணம் மாவை சேனாதிராஜா ஐயா தேவையர் குலைநாக ஐயா கனகசபாவதி இவையெல்லாம் இந்த தண்ணியில் வந்து இந்த தமிழரசு கட்சியை மீண்டும் தலை நிமித்தி கொண்டு வந்தாங்க அப்போ ஒரு கட்சியை வளர்ப்பதற்காக இந்த பிரதேச ரீதியிலான குழுக்களை உருவாக்கி பின்னர் எங்கேயோ பின்ன மூலையில இருக்கிற தொகுதிக்குழு என்ற கதையை வச்சுக்கொண்டு அது தேர்தல் தொகுதிக்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஒரு குள்ளத்தனமான வேலையை செய்து இதை இருக்கிறாங்க ஆனா இதுகளைத்தான் கேட்க வரும் மக்கள் கேட்காட்டிய முற வேலை மேடையில கட்சிக்காரன் மேடையில் இவங்களை கேள்வி கேட்க வரும் இவங்களுடைய பொட்டுக்கோடுகள் ஒவ்வொன்றும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் இந்த பதில் பதில் என்று சொல்லி இதுகள் கட்டாயம் வெளிப்படுத்தியே ஆக வேண்டிய தேவை இருக்கு மற்றது தேசிய நீக்கம் இன்றைக்கு இந்த முறையில ஒரு பக்கம் போது அன்றைக்கு நடந்த மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்காதவர்கள் எல்லாம் தேசியவாதிகள் அல்ல என்ற அவர்கள் அந்த எண்ணங்கள் போய்கொண்டிருந்தது உங்களை தெரியும் அவர்களுக்கான கடிதங்கள் நான் எல்லோரும் அனுப்பப்பட்டிருந்தது ஆனால் ஒன்று செய்திருக்கலாம் சரி சஜித்துக்கு போட்டவனும் போட்டது போட்டுட்டு போகட்டும் சஜித்தோட நின்றவனும் நின்றுட்டு போகட்டும் அரிய நின்றவனும் நின்றுட்டு போகட்டும் என்று கோனாய விட்டு இருக்கலாம் அதுக்கு ரெண்டு நடவடிக்கை எடுக்க வலிக்கிறீர்களாக இருந்தால் உங்களது பின்புலம் என்னன்றதை நாங்கள் கேள்வி கேட்டுத்தானே வேண்டும் கேள்வி கேட்காமல் உங்களை விட முடியாது நீங்கள் உங்களோட பாட்டில் எல்லாம் போல் அப்படின்னா உங்களோட அடி மனதில் உள்ளது தேசிய நீக்கம் தேசிய நீக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட நீங்கள் உங்களோட கட்சியிலும் அதை நீக்க பார்க்குறீர்கள் இந்த கேள்விகளை கட்டாயம் தமிழிஸ்ட் கட்சி விசுவாசிகள் ஒவ்வொருத்தரும் இந்த பதில் கூட்டங்கள்கிட்ட கேட்க வேண்டும் பதில் கூட்டங்கள் என்ற எல்லாம் பெட்டி பாம்பு அதுக்குள்ளே ஒரு கருணா நின்று படம் எடுத்தாடுது பதில் பாம்பு பட்டி பாம்புகள் முழுக்க கீழாக நின்று அதுக்கு நாடகம் நடித்து கொண்டு இருக்கு இதுகளை கேட்க துணிவில்லாதவர்கள் எங்கள்ட கட்சியில் இருந்து எந்த பிரயோசனம் இல்லை கட்சி வளராது முதல்ல இந்த கருணாகங்கள் வெளியேற்றப்பட வேண்டும் இந்த பதில் தலைமையை பெற்றுக்கொண்டவங்கள் கட்டாயம் வெளியேற்றப்பட வேண்டும் வெளியேற்றப்பட இருந்தால் இந்த தமிழரசு கட்சி எந்த தேர்தலில் சின்ன வெற்றியை பெற்றும் எதுவுமே நடக்க போகவில்லை இன்றைக்கு யாழ்மணில அங்கே ஒரு செத்தவாமை படமெடுத்தா இருக்கு மாவையா பட்டியலை கேட்குற அது குடுக்க இயலாத அமைன்னா மாவையாக்கு வயது கூடிக்கிட்டா வயது கூட வேண்டிய கொடுக்க இயலாதான்னு சொன்னது ஒரு செத்தவா ஆனால் அந்த சித்த பாம்புக்கு தெரியலை தனக்கும் என்பதற்கு மேலே தாண்டிட்டது அதுவே இப்போ தலைமையை பிடிச்சி பதிலெண்டு வச்சுக்கொண்டு ஜார்பான ஆடுது நிச்சயமாக அஞ்சொல்ற இந்த தேர்தல் முடிய வெட்டிய கட்டி கொண்டு கூட ஊருக்கு போக மாட்டேன் அளவு படுகோலி உண்டை சந்திப்பேன் துரோகத்தனத்தால் ஒரு தலைவரையே இறப்பு நிலைக்கு கொண்டு போய் சேர்த்த ஒரு கூட்டம் அந்த பதவிக்காக ஒரு சின்ன ஒரு விட்டு கொடுப்பு அந்த கூட்டத்தில் செய்திருந்தால் இன்றைக்கு இந்த சமூச கட்சியில் இந்தளவு பிரச்சனைகளும் வந்திருப்பாங்க மாவையாக நீங்கள் இருக்கும் வரை இருந்து கொள்ளுங்கள் நாங்கள் நடத்துகிறோம் என்று கேட்டு இருந்தால் இன்றைக்கு இந்த பிரச்சனை எதுவுமே வந்திருக்காது இன்றைக்கு எல்லாத்தையும் விட்டு தேசிய சொல்லி நின்றவங்களை வெளியேற்றி விட்டு இந்த பொதுக்குழுவில் இருந்த நாங்கள் கட்சியை வளர்த்து கிளை வளர்த்து தண்ணி ஊற்றி வளர்த்த மரங்களை வெட்டி கிளைகளை வெட்டி எரிந்து விட்டு ஒரு கொஞ்ச பேர் நின்று கொண்டு அலிபாவோடு சேர்ந்து பத்தொன்பது சில்லர்களும் கட்சியை நடத்த முடியுமென்றால் இது நடக்குமா நிச்சயமாக அதற்கான பதிலை மக்கள் கொடுப்பார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன் எனவே வவுனிய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் இதற்கான பதில் கிடைக்கும் என்று சொன்னால் யாழ் மண்ணில் இந்த கட்சியை தலைவராக இருந்த மாவோய்சே கடைசி காலத்தை வச்சுக்கொண்டு ஒவ்வொரு குறிப்புகளை சொல்லி அவரை ஒரு செயல்பாடத்தை காட்ட நினைத்தவர்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும் அவர் இருக்கும் வரை கட்சியை காட்டி காத்தார் உடையவில்லை நீங்கள் வந்தீர்கள் நீங்களாகவே உடைத்துக் கொண்டீர்கள் பதில் பதில் என்று சொல்லி வந்தீர்கள் உடைத்துக் கொண்டீர்கள் உங்களது தேவைக்காக தேசிய பட்டியலை திருடி எடுத்து வைத்துக் கொண்டு இன்று நாங்கள் பெரிய கட்சி நடத்துவோம் என்று சொல்ல முடியாது நானூறு வாக்கெடுக்கப்பட எடுக்க தகுதியற்ற ஒருவன் தலைமதாங்கி ஒரு பிரதேச குழுவை கொண்டு சென்றால் பிரதேச தேர்தலை எதிர்கொண்டால் வவுனியாவில் என்ன கிடைக்கும் வவுனியாவில் என்ன கிடைக்கும் நிச்சயமாக அதுக்கான பதில் கிடைக்கும் எனவே இவர்கள் நிச்சயமாக இங்கிருந்து ஒதுக்கப்பட்டு ஆவார்கள் இதான் நடக்கும் முல்லத்தீவு எடுத்தா முல்லத்தீவில் இருக்கிற இந்த பிரதேச குழு பிரதேச சபையில் இருக்கிறார்கள் உண்மையா அவர் தேசியவாதிகளாகத்தான் நாங்கள் நினைத்திருந்தோம் சரிதானே தேசியவாதிகளாக நினைத்திருந்தோம் ஓகே அவர்கள் கேட்க வேண்டும் என்ற நிலையில் இருந்தோம் முல்லத்தீவில் கட்சி வளர்த்த மாவையாண்ட படத்தை போட்டிருக்கலாம் அல்லது கட்சியின் எங்களோட பெருந்தலைவராகவும் எங்களை கட்சியை வழிய சம்பந்தன் ஐயாண்ட படத்தை போட்டிருக்கலாம் அல்லது எங்கள் அந்த சென்னையம் ஐயாண்ட படத்தை போட்டிருக்கலாம் அதை விட்டுட்டு இயக்கத்தாலேயே களவெடுத்த கள்ள நண்டு கலைச்சு விட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போனவங்க அது அது பரவாயில்லை போய் அது அரசியல் நடத்தட்டும் அதில் எந்த சிக்கலும் இல்லை ரெண்டு போன ஒரு ஆள் ஒரு சங்கத்தில் இருந்து பணத்தை கொள்ளை அடித்தா பகிரங்கமாக கொள்ளை அடித்த ஒருத்தட்ட படத்தை போட்டு தேவை விட இப்படி முள்ளத்தீ மாவட்டத்தில் இவங்க வெளில போகிறாங்க முல்லத்தி மாவட்டத்தில் இப்படி இவங்க வெல்ல முடியும் அப்போ முள்ளத்தீ மாவட்டமும் கவுண்டு போகிற நிலைமை தான் நினைக்கி இங்கே இருக்குது அல்லது அவையே அதை பற்றி பார்த்துக்கொள்ள வேண்டிய தேவையும் அவையுளுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் மேற்கொண்டு நான் கொஞ்சம் விஷயங்கள் சொல்ல வேணும் உங்களுக்கு இந்தா இதில் கால சந்தர்ப்பம் வந்தால் பரிசீலிப்போம் இதான் நோக்கம் உங்களுக்கு நோக்கம் முழுக்க அமைச்சு பதவி தேசிய தேசியப்பட்டியல் இதுகள்லாம் நோக்கம் மக்கள் எப்படி வழி நடத்தி எங்களுக்கு நடந்த அழிவுகளை வெளியில் சொல்கிறதுக்கு இண்டைக்கு சந்தர்ப்பமும் இல்லை சொல்கிற காக்கலும் இல்லை வன்னியில் எப்படி நாங்கள் கொல்லப்பட்டோம் கொலை செய்யப்பட்டோம் என்ற விஷயங்களை நாங்கள் ஒரு ஆயுதம் போராடின ஒரு இனம் இன்றைக்கு ஜேவிபியும் அதே ஆயுதம் ஏந்தி போராடி அழிவை சந்தித்து இன்றைக்கு மீண்டும் ஒரு இடத்துல வந்து நிற்கிற இனம் வந்து நிற்கிற அக்கெல்லாம் ஜேவிபியில் இருக்கிறாங்க அப்போ எங்களை நாங்கள் ஒன்றுமே கிடைக்காது என்று நாங்கள் முடிவெடுத்து போட்டு அமைச்சு பதவிக்கு போய் பின்னால போட்டு இப்படியான செயல்பாடுல இருக்கிறவர் எப்படி இன்றைக்கு தேசிய கட்சிகளுக்கு வாக்கு போடா என்று சொல்ல முடியும் அப்படி சொல்லுவதற்கு எந்த நியாயம் இருக்கு இதை வச்சு ஆ இது உங்களுக்குரியது பார்க்கலாம் முதுமையில் உள்ள ரா சம்பந்தன் எம்பி பதவியை வேண்டும் சம்பந்தனையா தன்னிட்ட பதவிய தலைவர் பதவியை தருவார் என்று சொல்லி நினைச்சு ஆக்கள் சரிதானே இதுதான் பாருங்க ஐயாவை தனக்கு பதவி கிடைக்க தருவாரன்னு நினைச்சு கொண்டு கிடைக்க கிடைக்காது என்பது தெரிஞ்ச உடனே அவரை உடனே வெளியேற்றுவதற்கு இவர் கதைக்கிறோம் அப்போ இவர் வந்து கட்சியில் இது நான் இல்லை அவரே கதைச்சது இதில் எவிடென்ஸோடு கிடக்குது அல்லது அவன்கிட்ட தான் போய் கேட்கணும் பேப்பக்காரன்கிட்ட போய் இது நீ ஏண்டா போட்டு நீ எந்த படத்து சரியா அப்போ ஒரு முதுமையில இருக்கிற ஒரு மனுஷனை அந்த கட்சியில் இருந்த தலைவரை இப்படி சொன்னா நாளைக்கு எப்படி எங்கட மக்கள் தமிழக கட்சிக்கு பின்னால விசுவாசம் அவர் அல்லது இதுக்கு நீ மத்திய உழுவுல பெர்மிஷன் எடுத்தியா இன்றைக்கு எத்தனை பேருக்கு நடவடிக்கை எடுக்கிறிய பெர்மிஷன் எடுத்தா நீங்க வந்தீங்க அப்ப உங்களும் மத்திய உழவுல இந்த இதுகளுக்கு நடவடிக்கை எடுத்தாலே நீங்கள் உங்களுக்கு நினைக்கிறேன் நூறு வருஷம் மரணம் இருக்க புலிகளின் பலவந்த ஆட்சேர்ப்பையும் அரசு விசாரிக்கவாறு காட்டி கொடுக்குறானோ இல்லையோ காட்டி கொடுக்கும் ஒருவர் ஆ எங்களுடைய இனத்தை காட்டி கொடுக்கும் ஒருவர் புலி பலவந்தமாக ஆட்சேபித்தோ இல்லையோன்றதோ அது எங்கட இனத்தோட சேர்ந்த விஷயம் அதை கொண்டு போய் வாயை திறந்து கதைக்கிறதுக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் யாருமே தயார் இல்லை ஆனால் அவங்கள் தங்களோட உயிரையும் கொடுத்து தான் போராடினவங்க ஆக்களை சேர்த்து போட்டு தாங்கள் சாகாம இருக்கையில் ஒட்டு மொத்தமாக தங்கட குடும்பத்தோடய இருந்துருக்காங்க ஆ உண்டாக்கி அதான் நடந்துட்டு அப்ப அப்படி இருக்கைக்குள்ள நீங்கள் எங்களை காட்டி கொடுக்குற வேலை செய்கிறோம் உங்களுக்கு பின்னால் எப்படி தமிழு கட்சி பயணிக்க முடியும் தமிழ் தேசியத்தை நேசிக்கும் தமிழ் கட்சி இப்படியான இப்படியானவர்களின் பின்னால் எப்படி பயணிக்க முடியும் சமஸ்டி எனக்கு வேண்டாம் இது போய் எங்க சொல்ற தினக்குரல்ல வந்தது இது போய் அங்க காலி காலியில சொல்ற நானும் கேட்டேன் கிளீனாக சொல்கிறார் அவர் அதில் சிங்களத்துலேயே சொல்கிறார் அப்போ அப்பட்ட மே சமஸ்டி கேக்க ஒன்று சமஷ்டிக்கு அவர் என்ன சொன்னது அதில் என்ன இங்கிலீஷ் வாங்கினோம் ஏன்னா அது எங்களுக்கு தேவையில்லை அப்போ நீ அங்கே அது தேவையில்லைன்றால் இங்கே வந்து உதறி உதவி கதைக்கிறீங்க சமஷ்டி கட்சி சமஷ்டி என்ன பொய் நாடகங்கள் நீங்கள் கதைக்காமலே விட்டாலே சன சமஷ்டியோட தான் நிற்கும் தமரச கட்சியோட நிற்கும் உங்களோட வாயை மூடிட்டு நீங்கள் உங்களோட இடத்துக்கு போனால் சமரச கட்சி தஞ்சை புலிகளை நினைச்சு துறையை பற்றி வெட்டி தனக குடிங்க வேணாம் நீ அங்கே சிங்கள பக்கத்தான் இருந்த நீ அங்கே போய் குனிஞ்சிட்டு என்னத்துக்கு வந்து இங்கே வந்து குனிங்கிற எங்கட இடத்துல ஆ இது நாங்கள் போராடின மண் நாங்கள்லாம் இங்கே நின்ற நாங்கள் நாங்கள் தான் சொல்ல வேணும் அப்படி சொல்கிறா இருந்தா நான் அங்கே நின்ற நான் முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு இனச்சுத்திரையுமே ஒருத்தர் ஏழு யாழ்ப்பாணத்தை நான் அனுப்பினது உண்மை ஆனால் முஸ்லீம்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்திருந்தால் தமிழ் இனம் சந்தித்த அதை விட மோசமான அழிவை முஸ்லீம்கள் சந்திச்சிருப்பார்கள் எனவே முஸ்லீம்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை தான் அது எடுக்கப்பட்டது என்பது முஸ்லீம்களுக்கு தெரியும் அவங்க இங்கால வந்தாங்க இருந்தாங்க வாழ்ந்தாங்க எந்தவித அழிவும் இல்லை யாழ்ப்பாணத்தில் இருந்தால் இந்த அழிவுகள் எல்லாம் நடந்திருக்கும் இதை போய் இவர் சொல்றதுக்கு இவருக்கு என்ன அதிக அறி அருகதை இருக்கு ஆயுத போராட்டம் ஆயுத போராட்டம் மம பிளிகை உங்களை பிலிகண்டை சொல்லி கேட்டுனாங்களோ நாங்கள் இல்லை கேட்டு உங்களை இந்த ஆயுத போராட்டத்தை பிலிகண்ட சொல்லி நாங்கள் கேட்டுனாங்க மாமா பிலிகண்ண அவர் சொல்கிறார் ஆ மாம யாப்பனை எங்கீவா கொடுமை நீ நீங்கள் எங்கே என்ன போய் சொல்லிட்டு போப்பா எங்கட இனத்தை அழிக்கிறதுக்கும் எங்கட இன போராட்டத்தை அழிக்கிறதுக்கும் எங்கட தமிழரசு கட்சியை அழிக்கிறதுக்கும் கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிற இந்த மாதிரி கூட்டங்களை வச்சுக்கொண்டு இந்த கட்சியை உருப்படுத்தாது இது மாவையா சொன்னது சுமந்திரன் வெளியிட்ட கருத்துக்கள் கூட்டமைப்பு நிலைப்பாடு இல்லை ஒரு ஒரு ஊடக அறிவிப்பாளருக்கு தெரிய வேணும் கட்சி ஏற்றுக்கொண்ட கருத்துக்களை மட்டும்தான் சொல்ல முடியும் இதுவெல்லாம் தமிழசு கட்சி அழிவுக்கு காரணமான நிகழ்வுகள் ஒவ்வொன்றோ இதுகள்தான் இதுகள் தான் இதன் மூலம்தான் தமிழசு கட்சி அழிவை சந்தித்தது இன்றைக்கு இந்த அதை பற்றியே தான் படைக்கல் நான் சொல்லியிருக்கிறேன் ஆயுத போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் சுமந்திரன் கருத்து மன்னிக்க முடியாத தவறு ஓகே அவர் சொன்னால் சரி ஆயுத போராட்டத்தை பற்றி கதைக்கிறதுக்கு கொழும்புல நின்றுவனுக்கு என்ன அருகதை இருக்கு அதை வேணுமாண்டா அடைக்கணும்னு கூட பரவாயில்ல ஓகே அவர் போராடினாக்கள் சொல்லிட்டாங்க இன்னைக்கு வேற பக்கத்து போயிட்டாங்க ஏதோ ஒன்றை சொல்லி போட்டு போயிருக்கோம் இவருக்கு என்ன அருகதை இருக்கு ஆ இல்லை சரிதானே இப்போ தமிழரசு கட்சி வந்து ஒரு தேசிய கட்சியோட சேர்ந்து தேர்தலுக்கு இப்படி நோட்டீஸ் அடிச்சி ராணிக்குன்னு அடிக்கிறார் அவருக்கு அது கூச்சம் இல்லை ஏனென்றால் அவர் அதுக்குள்ளே நின்று வந்தால் தானே அப்போ அவருக்கு அது கூச்சமே இல்லை அவர் தமலசு கட்சி இது உண்மையாக ஊடகத்தில் கிடந்தது உண்மையாக இது இவர் அடித்தாரா அல்லது அரை ஊடகத்தில் இப்படி பிள்ளையாக போட்டாங்களா என்றது எழுதத்தை பற்றி தெரிய ஆனால் நோட்டீஸ் அடிச்சு வந்தேன்றது இல்லைன்னு சொன்னவங்க அப்படி ஒரு கருத்து இருந்தது அது செய்யாமல் விட்டுருந்தால் எனக்கு தெரியல ஆனால் இப்படி ஒரு அது வேறு விஷயம் இப்போ இப்படி ஒரு தேசிய கட்சியோடு நீங்கள் கூட்டு சேர்ந்து நோட்டீஸ் அடித்து ஊருக்காக போயிட்டு இப்போ வந்து தேசிய கட்சிக்கு வாக்கு போடாது என்று சொல்கிறதுக்கு எந்த நியாயங்கள் இருக்க போகுது அப்போ இதெல்லாம் நன்றிய நிலப்பாடுகள் எனவே என்னை பொறுத்தவரை இவர்கள் இந்த சுத்துமாத்து செய்யும் இந்த அலிபாவும் அவருடன் சேர்ந்த திருடுகளையும் திருந்த வேண்டும் அலிபாவை ஒட்டுமொத்தமாக அகற்ற வேண்டும் இல்லையாக இருந்தால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் வெற்றிகள் அனைத்தும் தவிடுபடியாக போய் முடியும்